Hi hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்ல நான் என்ன லஞ்ச் செஞ்சேன்றதை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒரு கடாய் எடுத்துக்கணும். அதில் நல்லெண்ணெய் 100 கிராம் ஊற்றிக்கணும்.
ஃபர்ஸ்ட் நல்லெண்ணெய் நிறைய 100 கிராம் மேலே ஊற்றிக்கிட்டேன். வெந்தயம், கடுகு, கூடவே கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேங்க. அது கூட வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டேன். வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து தாளிச்சிடணும். கொஞ்சம் வந்து அரைச்சிட்டு அப்புறம் பேஸ்டாகவும் தாளிக்கணுங்க. ஸோ ரெண்டு வாட்டி ஓகேங்களா. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கினாங்க. இதுவும் பேஸ்ட்டு தாங்க. ஸோ இதையும் அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். அந்த வெங்காயம் அங்கே வதங்கின்னு இருக்கும் போதே நம்ம கூடவே என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் அரைச்சி வச்சிருந்தாங்கல்ல அந்த பேஸ்ட் போட போகிறோம். அது கூடவே பூண்டு ஒரு 4 தட்டி வச்சிருந்தோம். ஸோ அதையும் போட்டு வதக்கிடணும். அதுக்குள்ள பாருங்க தக்காளியை ஹஸ்பண்ட் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ தக்காளியை நம்ம பேஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ அதையும் ரெடியாக நம்ம அரைச்சி வச்சுப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க, அப்போதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்க, இந்த ரெண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிறதுக்கு எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஆச்சுங்க. ஸோ அது வதங்கின பிறகு நான் தக்காளியை அரைச்சி வச்சு அதையும் ரெடியாக வச்சுக்கிட்டேன். பூண்டும் தட்டி போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி அரைச்ச விழுதை ஊற்றிடணுங்க. இதில் இந்த தக்காளி அரைச்ச விழுதை ஊற்றும் போதே நல்லா உங்களுக்கு வதங்கணும்னா உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிடுங்க. நல்லா வதங்கி நல்ல ஒரு பதம் வரணுங்க. இப்போ வந்து தேவைக்கேற்ப மிளகாத்தூள் போடணுங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூனுக்கு மேலே போட்டேங்க. வீட்டு மிளகாத்தூள் தான். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் தான் சீரகத்தூள், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கப்புறம் புளி நம்ம எலுமிச்சை சைஸில் ஊற வச்சுருந்தோங்க. அதை கரைச்சி அந்த விழுதை ஊற்றுனாங்க. இந்த புளியை ஒரு 2 வாட்டி கரைச்சி நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணாங்க. நல்லா இப்படி ஒரு கலக்கு அப்படியே ஒரு கலக்கு நல்லா மிளகாத்தூள், காரம், உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கொதி கொதின்னு கொதிக்கணுங்க. ஒரு 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் ஆகுது நல்லா கொதிச்சாதாங்க நல்லா ஒரு டேஸ்ட் வருங்க. அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை எடுத்து அதை கட் பண்ணி பாதியாக போட்டுருங்க. 2 பாதியும் உள்ளே போட்டுருங்க. ஸோ அது ஒரு டேஸ்ட்டுங்க. இது டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் ஒரு யூடியூப்ல பார்த்ததுங்க. ஸோ இதே மாதிரி வச்சு பாருங்க, இது ஒரு டேஸ்ட்டுங்க. நான் ஏற்கனவே ஒரு நெத்திலி மீன் போட்டிருப்பேன், அது வேற மாதிரிங்க. இது எல்லாமே அரைச்சி ஊற்றி இது பச்சை மிளகா போடுறது, இது வேற மாதிரி ஸ்டைலுங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம நெத்திலியை கழுவி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சிருந்தோம். நல்லா கொதிச்ச ஒரு 5 நிமிஷம் பிறகு நெத்திலியை அதில் போட்டுடணுங்க. இது போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உப்பு காரம்லாம் டெஸ்ட் செக் பண்ணி பார்த்துருங்க. அப்போதான் நம்மளுக்கு தேவைன்னா அப்படியே போட முடியும். நான் செக் பண்ணி பார்த்துட்டா கரெக்டாக இருந்தது. இப்போ நான் நெத்திலியை போட்டுறேங்க. அதான் சூப்பரான சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடிங்க. இது இறக்கும் போது கொஞ்சமா பெப்பரும் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டு இறக்கிடணுங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளா ஈஸியா செய்யலாங்க, டேஸ்டாவும் இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருந்தது.
இந்த பாருங்க, சூப்பரான சுவையான அட்டகாசமான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பார்க்கும் போதும் சூப்பராக இருந்தது, சாப்பிட்ட பிறகும் சூப்பரா இருந்துச்சு. நான் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது என் பையனுக்கு ஃப்ரை கேட்டிருந்தான். ஸோ நெத்திலி மீனை கொஞ்சமா எடுத்து வச்சு நெத்திலி மீன் ஃப்ரைங்க. அதுக்கு தேவைக்கேற்ப நம்ம என்ன பண்ணோம், மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா கரம் மசாலா, சீரகத்தூள், தனியாத்தூள், இதுல கொஞ்சமா லைட்டா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது வேணா கொஞ்சமா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்லங்க, அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலாவும் நம்ம கொஞ்சமா போடுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கூட பார்த்தீங்கன்னா அரிசி மாவு 1 டீஸ்பூன். ஓகேங்களா? அரிசி மாவு போட்டீங்க, கார்ன்ஃப்ளவர் போட்டீங்கன்னா சூப்பராக வருங்க. லெமன் இதுல கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சுக்கினீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். ஏன்னா லெமனோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க, இவ்வளவுதான் நாங்கள் பிழிஞ்சோம். ரொம்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி பரட்டி பரட்டி அரை ஹவர் ஊற வைக்கணுங்க. Half an hour ஊறினாதான் நல்லா இதுல ஃப்ளேவர் இறங்குங்க.
உங்களுக்கு மொறு மொறுன்னு பொற பொறன்னு வேணும்னா அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ரொம்ப முக்கியங்க. Half an hour later.
அது ஊறின பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா இதை நெத்திலியை போட்டு வறுத்து ஃப்ரை பண்ணிட்டோங்க. மறக்காம ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிருங்க. இந்த எண்ணெயில போட்டு நல்லா வறுத்து எடுத்தோன்னே மொர மொரன்னு பொற பொறன்னு வந்தது. ஏன்னா கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் சேரும் போது நம்மளுக்கு பொற பொறன்னு மொறு மொறுன்னு வருங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு டேஸ்டியான எம்மியான கிரிப்ஸியான மொறு மொறுன்னு நெத்திலி ஃப்ரை ரெடிங்க. இதுல லைட்டா லெமன் பிழிஞ்சு வெங்காயம் வச்சு சாப்பிடும் போது அட்டகாசங்க. A1. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Sunday special Sunday, super Sunday இன்னைக்கு. எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி மக்களே.